ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ஒரு டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாம். இதுக்கு வந்துட்டு நான் சட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். சட்டியில் செஞ்சால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் வந்துட்டு நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அடுத்தது வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த குழம்புக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயமே சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி மூணு தக்காளி வந்து கட் பண்ணி நான் இது கூட சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதங்கினதுக்கு அடுத்தது நான் வந்துட்டு கத்திரிக்காய் வந்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்தமாரி கொத்து கொத்தாக போட்டு நம்ம எடுத்தோன்னா நான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்போட சேர்த்து அது நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு பதத்தை தரும், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு இது கூட நான் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். வாழைக்காவும் பரங்கிக்காவும் இருந்துச்சு, அதனால் அதையும் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு நம்ம இந்த கருவாட்டு குழம்பு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு தான் நான் இப்போ இதை நான் செய்கிறேன். இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கு அடுத்து நம்ம புளி கரைசல் ரெடி பண்ணிடலாம். புளி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா இதை நான் கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்துட்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்துட்டு மொச்சக்கொட்டை வந்துட்டு எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதனால் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதை நான் வேக வச்சு இது கூட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இப்போ இதை நல்லா கொதி வரணும். இது நல்லா இப்போ பாருங்கள் கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த கருவாடை இருக்கோ அந்த கருவாடை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கருவாட்டு குழம்புக்கு எப்பயுமே நம்ம பூண்டை தட்டி தான் போடணும். முழுசாக போட்டோன்னா அதோடைய வாசனை இருக்காது. நம்ம தட்டி போடும்போது கருவாட்டு குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே தரும். அவ்வளோதான், குழம்பு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம லாஸ்ட்டாக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.